வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நாணு துறவுரைத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள நான்காவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் நாணு துறவுரைத்தல், குறள் 1134. காமக் கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. காமக் கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நாணமும் நல்ல ஆண்மையுமாகிய தோணிகளை காமம் என்னும் கடுமையான வெள்ளம் அடித்துக்கொண்டு போய்விடுகின்றன. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். அன்பு என்னும் பெரு வெள்ளத்தையே வில்லாக்கி நாணில் பூட்டி செலுத்தினால் இந்த மனித பிறப்பை காக்கக்கூடிய தெப்பத்தை சென்று அடையலாம். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். அன்பு என்னும் பெரு வெள்ளத்தையே வில்லாக்கி நாணில் பூட்டி செலுத்தினால் இந்த மனித பிறப்பை காக்கக்கூடிய தெப்பத்தை சென்று அடையலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.